Hello connecting channel people, நம்மளோட இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு சில விஷயத்தை பார்க்க போகிறோம். ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயத்தையும் பார்க்க போகிறோம். அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vijayakumar சாரோட பேத்தியான Diya, இவங்களுக்கு ரீசெண்டாக வந்து மேரேஜ் நடந்துச்சு. அதாவது வந்து அனிதாவோட மகள், அவங்களுக்கு ரீசெண்டாக மேரேஜ் நடந்துச்சு திங்கக்கிழமை அதுவுமா. அதை பார்த்து நிறைய பேர் ஹாஹா சூப்பராக இருக்காங்களே அப்படின்னு நினச்சாலும் பல பேருக்கு வந்து ஆமாம் Diya யார், நம்மளோட அனிதாவுக்கு ஒரு பொண்ணு இருக்கா Diya அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்பவே வந்து ஷாக்காக இருந்தாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்கள பற்றி நிறைய பேர் வந்து ஆராய்ச்சி ரிசர்ச்லாம் பண்ண ஆரம்பிக்கும் போது எங்கள் டீமுக்கு ஒரு ரீசெண்டாக ஒரு அதிர்ச்சிகரமான நிகழ்வு கிடச்சிது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Diya அப்படின்றவங்க கிட்டத்தட்ட வந்து அனிதாவோட ஒரு மகள். அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே லண்டன் அப்படின்றது தான் வந்து அவங்களோட தாய் நாடுமாவே அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து பூர்வீகத்துக்கு இந்த ஊருக்கே வரல, தமிழ்நாட்டுக்கே. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா படித்தது பிறந்தது எல்லாமே லண்டன் லண்டன் அதிலே தான் இருந்திருக்காங்க. ரொம்பவே வந்து அனிதாவும் சரி அவங்களோட அப்பாவும் சரி ரொம்பவே வந்து ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸராக இருந்ததுனால படிப்பை மட்டும் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள ரொம்பவே வந்து ஃபோர்ஸ் பண்ணி படிக்க வச்சுட்டே இருந்தாங்களாம். அதனாலேயே வந்து அவங்க ரெண்டு பேருமே டாக்டர் அப்படின்ற மாதிரி இவங்களுமே, அதாவது தியாவுமே டாக்டராக தான் ஆகியிருக்காங்க. ஸோ படிப்பில் Diya வந்து ரொம்பவே கான்சன்ட்ரேட்டான ஒரு பார்ட்டி அப்படின்றது மட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. அது காரணம் யார்? அவங்களோட அம்மாவான அனிதா. இப்போ தான் ரீசெண்டாக என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட பொண்ணோட மேரேஜ்க்காக வந்து கிளம்பி வந்து இங்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து அதுக்குவே வந்து ஒரு பெரிய வீடு பங்களா மாரி வாங்கியிருக்காங்க பொழுது. அந்த பங்களாவோட வீட்டில் தான் வந்து எல்லா நிச்சயதார்த்த வேலைகள்லாம் நடந்திருக்கு. அதை ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டிருக்காங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனிதா பற்றி ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் அனிதாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டேஞ்சர் நடந்திருக்கு. என்ன டேஞ்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கர்ப்பப்பையில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு கோவிட் ஃபஸ்ட்டு வந்திருக்கும் போது அவங்கள வந்து செக் பண்ண கூப்பிட்டு போகும்போது டாக்டர் வந்து கர்ப்பப்பையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதை பார்த்து எல்லாருமே ரொம்பவே பயந்து போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து அதை வந்து சரி பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட ரீசெண்டாக Diya வந்து எல்லாத்தையுமே பொத்தி பொத்தி வச்சுட்டு இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹண்ட்ரட் டேஸ் ஆஃப் my லவ்னு சொல்லி அவங்க லவ் போட்டு இவ்வளோ நாளாக வந்து வச்சிருந்ததை போட்டு உடச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளோட vijayakumar சாருக்கு இப்படி ஒரு பேத்தி இருக்கிறதாகவும் அவங்க லவ் பண்ணுறதாகவும் கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க போகிறதாகவும் அந்த ஃபங்க்ஷன் பெருங்களும் கிராண்டாக நடக்க போகிறது அப்படின்றதாகவும் எல்லா ஃபேன்ஸுக்குமே தெரிய வந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எப்பா தியாக்குள்ளே இவ்வளோ ஒரு விஷயங்கள் இருக்கா, அவங்களுக்கு வந்து நிறைய அதிர்ச்சிகரமான விஷயமும் நடந்திருக்கு, அவங்க ஃபேமிலியில் ஹாப்பியாகவும் இருந்திருக்கு, அவங்களோட டாக்டரும் கூடவா அப்படின்னு கேட்டால் அவங்க மட்டும் டாக்டர் இல்லை, இப்போ அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த மாப்பிள்ளையுமே டாக்டர் தான். ஸோ இந்த விஷயங்கள் தான் இப்போ சோசியல் மீடியா பயந்து ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டுருக்கு. ஃபேமிலியுமே செம்ம ஹாப்பியாக இருக்கனால நிறைய வந்து சீர்வரிசைகள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அருண் விஜய் சாராக இருக்கட்டும் சரி, vijayakumar சாராக இருக்கட்டும் சரி, எல்லாருமே நிறைய சீர்வரிசைகள்லாம் கொடுத்து அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுருக்காங்க போல இருக்கு. நம்மளோட தாத்தா வீட்டிலேருந்து சீர் வந்திருக்குன்னு சொல்லி தியாவுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்கள்லாம் அவங்க இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் ஷேர் பண்ணி ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டு நிகழ்ச்சியாக இருந்துட்டு இருக்காங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே அவங்களுக்கு விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் மறக்காம அவங்களுக்கு விஷ் பண்ணிருக்கேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.